ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் மற்றும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த sevvai peyarchi sukra peyarchi எதுக்காக இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அந்த சுக்கிரன் பெயர்ச்சி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன்கிறவர் களத்திரக்காரகன். களத்திரக்காரகன்னா மனைவிக்கு உண்டானவன், கணவனுக்கு உண்டான அந்த அதிதேவதை. அந்த களத்திரக்காரகன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் ஜெயிக்க முடியாது. அதனால தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் செவ்வாய், செவ்வாய் யார் அப்படின்னு கேட்டால் பூமிக்காரகன், சகோதரக்காரகன், தம்பியுடையவன் படைக்கண்டோ அஞ்சோன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல சகோதரன் இருந்துட்டான்னா உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது சூரபத்மன் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒரு சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இது. இந்த சுக்கிர பயிற்சி செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்கிறது சார் இந்த மாதம் அப்படின்னு கேட்டேன்னா, sevvai peyarchi ஏப்ரல் இருபத்தி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு twenty three four two thousand twenty four காலை ஏழு மணி ஐம்பத்தி நாலு நிமிஷத்துக்கு கும்பராசியில் சனியோடு சேர்ந்த செவ்வாய் விலகி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிர பெயர்ச்சி என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தேன்னா இந்த மாதம், அதாவது ஏப்ரல் இருபத்தி நான்கு twenty four four two thousand twenty four இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு விடியற்காலை நாலு மணி வாக்கில் சுக்கிரன் மீன ராசியில் உச்சஸ்தானத்திலிருந்து விலகி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே மேஷ ராசியில் இருக்கிற குரு சூரியனோட இணைய போறாரு. இந்த குரு சூரியனோட இணைந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபத்தை தருவார். ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த இடத்துல அஸ்தங்கித பலனை அடையவில்லை. அதாவது சுக்கிரன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் போகவில்லை. அதனால சுக்கிரன் கெட்டு போகலை. அதனால உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் சுக்கிரன் சனி பார்வையில் வரும்பொழுது சில மாற்றங்களை, எதிர்மறை மாற்றங்களை தருவார். அது என்ன பலன்கள் சுக்கிரன் கொடுக்க போறாரு, என்ன பலன்கள் செவ்வாய் கொடுக்க போறாரு, இந்த செவ்வாயினாலும் சுக்கிரனினாலும் யாருக்கெல்லாம் பாதிப்புகள் குறைந்து வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள். இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றது என இப்பொழுது பார்ப்போம். dhanusu rasi. dhanusu rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்ட காரணத்தினால பல வெற்றி விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்பட்டிருக்கு. மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் இருபத்தி மூணுக்குள்ளார வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளுக்கான செலவுகள், குழந்தைகள் மூலமாக லாபம், வியாபாரத்தின் மூலமாக லாபம்லாம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் வேலை விஷயம் மட்டும்தான் உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்திட்டு இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி மூணுலேருந்து ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய், உங்கள் விரையாதிபதி செவ்வாய், ஐந்து பன்னெண்டு கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. நான்காம் இடம் சுகஸ்தானம், தந்தை தாயாரின் ஸ்தானம், உங்கள் வீடு மனை சார்ந்த ஸ்தானம். இந்த இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு பூமி தொடர்பான விஷயங்கள் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாமே வந்து ஒரு ஒரு சின்ன சேஞ்சை கொடுக்கும். அதாவது ஒரு வரு மருத்துவ செலவை கொடுத்து தாயாருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. நான்காம் இடத்திலிருந்து செவ்வாய் தசமஸ்தானத்தில் பார்க்கறதுனால அலுவல் ரீதியான சில மாற்றங்கள் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணினீங்கன்னா உங்கள் ஆஃபீஸில் கொஞ்சம் அதிகாரத்தை காட்டுவீங்க, அடுத்தவங்களை மிரட்டி உருட்டி வேலை வாங்குவீங்க. இதனால உங்கள் பேரில் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக நாலாம் இடத்துலேருந்து செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண உறவில் பந்தத்தில் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரிசல் கிடையாதுங்க, விரிசல் கிடையவே கிடையாது. dhanusu ராசிக்கு அமோகமான காலகட்டம். இப்போ குடும்பஸ்தானம் வலுவாக இருக்குது. ஏன்னா குரு பயிற்சி ஆகிறாரு, குருவின் பார்வை இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால குடும்பஸ்தானம் வலுவாக இருக்குது. வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அலுவல் ரீதியான முயற்சிகளில் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வேலை பண்ணி கடின உழைப்பின் மூலமாக உங்களுடைய வருமானத்தை உயர்த்துவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. இந்த வாரத்தை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி sevvai peyarchi, இருபத்தி நாலு சுக்கிர பெயர்ச்சி. சுக்கிரன் உங்கள் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் குரு ஆ ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதன் மூலமாக உங்களுக்கு கடன் அடைபடுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்றது. ஏன்னா விரயஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சுப விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு கடன் வாங்கி சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்கி குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், குழந்தைகளுடைய திருமணம், குழந்தைகளின் மேல் படிப்பு போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே இந்த மாதத்தில் பிளான் பண்ணுறதுக்கு உண்டான நேரம். உடனே வந்து அடுத்த வருஷம் தானே குரு, அடுத்த ஒரு வருஷத்துக்கு குரு இருக்கார் அந்த இடத்துல, அதனால் வந்து கடனை அடைக்கிறதுக்கு உண்டான கடன் வாங்கி கடன் அடைக்கிறதுக்கு முயற்சியெல்லாம் பண்ணலாமான்னு கேட்டால் இப்போ தாங்க நீங்கள் பிளானே பண்ண போகிறீங்க. இதை வந்து செயல்படுத்தி அதன் மூலமாக உங்களுக்கு கடன் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதெல்லாம் அதற்கெல்லாம் இனிமேல் தான் காலகட்டம். இப்பொழுது உங்களுக்கு உழைப்புக்கு உண்டான நேரம். நீங்கள் உழைக்கலை, வேலை பண்ணாமல் வீட்டில் இருந்தேன்னா உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சிலருக்கு வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள், வீட்டு பராமரிப்பு செலவுகள்லாம் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதற்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சிலர் பார்த்தீங்கன்னா இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷமாக வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கலை, இல்லை வீட்டில் வந்து பின்னாடி வந்து அங்கே ஒழுகின்னு இருக்குது, இங்கே இங்கே ரிப்பேர் ஆகின்னு இருக்குது அப்படின்னா அதுக்கு பராமரிப்பு செலவு இல்லாமல் இருந்தது, பராமரிப்பு பண்ணாமே இருந்திருப்பாங்க. இப்போ கடன் வாங்கி அந்த அந்த செலவுகளெல்லாம் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு கடன் சுமை அதிகரிக்கும். அதே சமயம் தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா guru peyarchi வரப்போகிறது, அதாவது மே ஒன்றாம் தேதி guru peyarchi, அதே சமயம் ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி உங்கள் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. கலைத்துறை நண்பர்கள் ஏற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. யூடியூபர்ஸ் நல்ல வளர்ச்சி அடைவாங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்த சகோதரிகள் அவர்களால் உங்களுக்கு ஆதாயமும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இது ஒரு முப்பத்தி ஏழு நாள் முப்பத்தெட்டு நாள் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படக்கூடிய வகையில் சுக்கிரனும் இருப்பார், செவ்வாயும் இருக்கார். சுக்கிரன் வந்து மே இருபதாம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆனாலும் அந்த இடத்துல குருவோடு இணைகின்ற காரணத்தினால அந்த இடத்துல சொந்த வீட்டுக்கு போகிறாரு சுக்கிரன். ஆறாம் இடம்ங்கிறது வந்து ருண ரோகஸ்தானம், அவருக்கு சொந்த வீடு, ஆட்சி வீடு. அந்த இடத்துல குரு பலம் இல்லாட்டினாலும் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். செலவுகள், கடன் சார்ந்த செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் ஆரோக்கிய விஷயத்தில் அல்லது எதிர்பாலின நண்பர்களுக்காக உதவிகள் செய்வதன் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது மே இருபதாம் தேதிக்கு மேலே. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால பூமி மனை சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் இரும்பு சம்பந்தப்பட்ட நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் பல மாற்றங்களை தரக்கூடிய வகையில் இருக்குது. குரு மட்டும்தான் சுமாரான சாதக பலன்களை கொடுப்பாரு. செவ்வாயும் சுக்கிரனும் சாதகமான பலன்களை ஏற்படுத்தி உங்களுக்கு மன அமைதியும் நிம்மதியும் தருவார்கள். செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஆதாயத்தை தரக்கூடிய செலவுகளாக இருக்கும். ஃபாரின் போகிறதுக்கு உண்டான முயற்சியின் மூலமாக ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சில பேர் கேட்குறாங்க என்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் நாங்கள் வந்து துபாயில் இருக்கோம், இல்லை மிடில் ஈஸ்டில் இருக்கோம், எங்களுக்கு இங்கேருந்து வேறு நாட்டுக்கு போக முடியுமானா இந்த sevvai peyarchi உங்களுக்கு லாபத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் மூலமாக தொழில் விருத்தியும் உத்தியோக மேன்மையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த dhanusu ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளின் செயல்பாடுகளில் நல்ல மாற்றம் ஏற்படுறதுனால மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். எதிர்பாலினத்தவர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய மேல் படிப்புக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைவீர்கள். செல்வாக்கு மிக்க நபர் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் தங்க நகைகள் வாங்குறதுக்கு உண்டான யோகமும் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பயிற்சிக்கும் சுக்கிரன் பயிற்சிக்கும் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னு கேட்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது முருகன் வழிபாடு செய்வது சிறப்பு. முருகனை தினமும் பாராயணம் செய்து வாருங்கள். முருகனுக்குண்டான திருப்புகழ் மந்திரங்களை பாராயணம் செய்யுங்கள். ஸ்கந்தகுரு கவச்சம், ஸ்கந்த சஷ்டி கவச்சத்தை பாராயணம் செய்வதன் மூலமாக மன அமைதியும் செலவுக்கு உண்டான வருமானத்தையும் ஏற்படுத்தி கடன் சுமை இல்லாமல் இருப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துவார் முருகன். அதே சமயம் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே எனும் மந்திரத்தை, திருப்புகழ் மந்திரத்தை சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு குருவாக இருந்து உங்களுடைய தொழில் விருத்திக்குண்டான யோகத்தை அந்த முருகன் ஏற்படுத்தி கொடுப்பான்.